அகத்தியா திரைப்படத்தோட திரை விமர்சனத்தை பார்க்கலாம் வாங்க. இந்த திரைப்படத்தோட கதைக்களம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்துல ஜீவா சினிமாவில் ஆர்ட் டைரக்டராக இருக்க அவரின் முதல் படமே ட்ராப் ஆயிடுது. அவர் கஷ்டப்பட்டு போட்ட செட் அப்படியே வீணாயிடுது. உடனே ராஷி கண்ணா என்ன சொல்றாங்கன்னா, ஜீவா கிட்ட ஒரு ஸ்கேரி ஹவுஸா இதை நம்ம மாத்தலான்ட்டு ஐடியா கொடுக்குறாங்க. அதனால ஸ்கேரி ஹவுஸா அதை மாற்றி வியாபாரம் பார்க்க அங்கு பல அமானுஷ்ய விஷயங்கள்லாம் நடக்குது. அப்ப ஜீவாவுக்கு ஒரு பழைய ரீல் ஒன்று கிடைக்குது. அதுல அர்ஜுன் ஒரு சித்த மருத்துவரா வராரு. அர்ஜுன் 1940ல சித்த மருத்துவரா வந்து அப்ப இருக்கக்கூடிய ஒரு கொடூரமான பிரெஞ்சு ராஜாவின் தங்கையை குணப்படுத்துறாரு. அதோட எலும்பு கேன்சருக்கான மருந்தையும் கண்டுபிடிக்க முயற்சிக்கிறாரு. அதோட அந்த கதை முடிய ஜீவாவின் அம்மாவுக்கும் இந்த நோய் இருக்குது. ஜீவா எப்படியாவது 1940ல என்ன நடந்துச்சு அப்படின்றத தெரிஞ்சுக்க நினைக்கிறாரு. அதோட அந்த கேன்சர் மருந்து கண்டுபிடிக்கப்பட்டுச்சா, அப்படி இருந்தா அதை எடுத்து நம்ம அம்மாவை குணப்படுத்தலாமே அப்படின்னு நினைக்கிறாரு. இதுக்கு ஒரு பேய் தடையா இருக்குது. பிறகு என்ன நடந்தது அதுதான் படத்தோட மீதி கதை. ஜீவா ரொம்ப வருஷம் கழிச்சு பிளாக் படம் மூலமா ஹிட்டு கொடுத்தாரு. இப்ப மறுபடியும் ஒரு புதிய முயற்சியா ஃபேண்டசி கதையில களம் கண்டிருக்கிறாரு. கதாபாத்திரத்தை சூப்பராகவே பண்ணியிருக்கிறாரு ஜீவான்னு சொல்லலாம். அதே நேரத்துல அர்ஜுன் சார் மறந்துட முடியுமா? சித்த மருத்துவரா அவர் வரக்கூடிய காட்சிகள் எல்லாமே அலட்டல் இல்லாம ரொம்ப சிம்பிளா நடிச்சுட்டு போயிட்டு இருக்கிறாரு. வில்லனா வரக்கூடியவருடைய கதாபாத்திரம் அதுக்கு மேல இருக்குது. ஸோ 1940 மற்றும் இப்ப நடக்கும் கதை என மாறி மாறி இந்த படம் வருது. அதனாலேயே கொஞ்சம் குழப்பம் வருது. அர்ஜுன் எடுத்த வீடியோ ஏதோ நேர்லயே பார்க்கறது போல ஜீவாக்கு தெரியறதெல்லாம் கொஞ்சம் ஓவரா தாங்க இருக்கு. அந்த காலம் இந்த காலம்ட்டு கதை நகர்ந்தாலும் எழுந்து உட்கார வைக்கும் அளவுக்கு எந்த ஒரு சுவாரஸ்யமான காட்சிகளும் இந்த படத்துல இல்லை. டெக்னிக்கலா படத்தின் ஒளிப்பதிவு ரொம்ப நல்லாவே இருக்கு. அதுலேயும் 1940ஆம் வருஷத்துல நடந்த காட்சிகள்லாம் சிறப்பாகவே இருக்கு. இவனோட இசை பெருசா ஒன்றும் கவரல. கிளைமேக்ஸ்ல இருந்த பிரம்மாண்டமும் விறுவிறுப்பும் படம் முழுசும் இருந்திருக்கலாம் தான் சொல்ல தோணுது. ஃபைனலா பல பேய் படங்களை பார்த்து பழகி போன காட்சிகள் மாதிரியே இருக்கு. இந்த படத்தை பார்க்கும்போதும் எதுவும் புதுசா தெரியல. மொத்தத்துல அகத்தியா சுவாரஸ்யத்தின் உச்சமா இருக்க வேண்டிய கதைகளும் கொஞ்சம் சுமாராதாங்க வந்திருக்கு.